ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை காலையில சுகமாயிருப்பீர்களாக. தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. உங்களுடைய ஆரோக்கியத்தை பெருக பண்ணுவாராக. உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக பண்ணுவாராக. உங்கள் நம்பிக்கையை பெருக பண்ணுவாராக. தேவன் பேரில் உள்ளதான விசுவாசத்தை பெருக பண்ணுவாராக. கர்த்தருடைய வசனத்தின் பேரில் உள்ளதான வாஞ்சையை பெருக பண்ணுவாராக. இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா எல்லைகளின் பெருக்கத்தின் நாளாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த திங்கட்கிழமை காலையில உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினத்துல காலை ரெண்டு ஆராதனைகள், நம்முடைய யூத் சர்வீஸ், சாயங்காலம் துதி ஆராதனை, எல்லாத்தையும் மகிழ்ச்சிகரமாய் தேவனாய கர்த்தர் நடத்தி தந்தார். எல்லாரும் தைரியப்பட்டிருப்பீர்கள் என்று சொல்லி நான் நிச்சயமாய் நம்புகிறேன். முதல் ஆராதனை கனம் பண்ணுதலை குறித்தும், இரண்டாவது ஆராதனை தாவீதுக்கு நலமாய் தோன்றினவைகள் என்ன என்றும், நல்ல யூத் சர்வீஸும், சாயங்காலம் வண்டர்ஃபுல் வர்ஷிப் கர்த்தர் எல்லாம் செய்து கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். அவரை பின்பற்றுகிற மனுஷன் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. தாவீதும் அவனுடைய ஆட்களும் சிம்மாசனம் ஏறுகிறதற்கு முன்னதாகத்தானே ரொம்பவும் சோதிக்கப்பட்டிருந்தான். அவன் எல்லாராலும் சூழ்ந்து கொள்ளப்பட்டான். அவன் கடந்து சென்றிருந்தான். ராஜா அவனை பார்த்து, நீ வேண்டாம்ப்பா, நீ யுத்தத்துக்கு வர வேண்டாம், என்னுடைய பிரபுக்களை அனுமதிக்க மாட்டேன் என்கிறார்கள், நீ வீட்டுக்கு போயிடுன்னு சொல்லி அனுப்பிட்டான். தாவீதும் அவனோடு இருந்தவர்கள் எல்லாம் திரும்பி வந்தார்கள். ஆனா இங்க வந்த போது அவனுக்கு சொந்தமான எல்லாவற்றையும் அவன் இழந்திருந்தான். அவனுடைய மனைவிகள், ஆடு மாடுகள், பிள்ளைகள் எல்லாம் ஒருத்தரும் காணோம். தாங்கள் இருந்த வீடுகள் எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டிருந்தது. அவன் ரொம்ப நொந்து போனான், சோர்ந்து போனான். ஆனால் அப்படி சோர்ந்து போன நேரத்துல முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு. மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர்கள் குமாரத்திகள் நிமித்தமாய் மனக்லேசமானதினால் அவனை கூடவே இருந்தவர்கள், உங்களை விட்டு போகவே மாட்டோம் என்று சொன்னவர்கள், தங்களுடைய இழப்பு நிமித்தமாய் தாவீதின் மேல் கல்லெறிய துணிந்து விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அவர்களுக்குள்ளே அவனை கொல்லுறோம், கல்லெறிஞ்சிடுவோம். தாவீது ரொம்ப நெருக்கப்பட்டிருந்தான். ஆனால் நெருக்கப்பட்ட நேரத்தில், ஹல்லேலூயா, நெருக்கப்பட்ட நேரத்தில் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார். ஏன்பா வாழ்றோம் போதும் என்று நினைக்கத்தக்கதான சூழ்நிலை இந்த காலை வேளையில உங்களில் யாருக்காயிலும் காணப்பட்டால், கர்த்தர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற ஒரு வசனம், தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அல்லேலூயா. வேற யாரும் அவனை திடப்படுத்த முடியாது. அவன் தன்னைத்தான் திடப்படுத்திக் கொள்ளணும். எப்படி திடப்படுத்தி கொண்டான்? அவனுக்கு நல்ல ஒரு தேவன் இருந்தார். அந்த தேவனை குறித்து அவன் உரிமை பாராட்டினான்.
என் கண்மலையாகிய கர்த்தாவே, நீர் என் துருகம், என் கோட்டை, நான் நம்புகிற என் ஆண்டவராகிய கர்த்தர், என் உயர்ந்த அடைக்கலம். அவர் மேல் உரிமை பாராட்டினான். இப்படிப்பட்ட தேவன் தான் என்னுடைய தேவன் என்று அவன் நினைத்த போது தன்னைத்தானே அவன் திடப்படுத்திக் கொண்டான். எழும்பி சாத்தானுக்கு விரோதமாய், எதிரிக்கு விரோதமாய் போனான். அங்கே போன போது எதிரிகளின் கூட்டத்தார் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, தாவீதினுடைய கூட்டத்தை எல்லாம் பிடித்து கொண்டதுக்காக. ஆனால் தேவனாகிய கர்த்தர் அந்த இடத்திலிருந்து அவர்கள் அத்தனை பேரையும் முறியடித்து தான் இழந்து போனதான சிறிதிலும் பெரிதிலும் ஒன்று குறையாமல் எல்லாவற்றையும் மீட்டுக் கொண்டான். இந்த காலவேளையில உங்கள் மனதிலே படுகிறதான துக்கம், ஏக்கம், சங்கடம், தோல்வி, இவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவித்து இழந்து போன சமாதானத்தை பெற்றுக்கொள்ள, இழந்து போன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, இழந்து போன சந்தோஷத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள, இழந்து போன தேவனோடு உள்ளதான உறவை பெற்றுக்கொள்ள இந்த நாள் காலையில தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, தாவீது தன்னுடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் தன்னை திடப்படுத்தி கொண்டார். இதை கேட்கிறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் உண்மையிலே தங்களை திடப்படுத்திக் கொள்ள, நீர் இல்லாதபடி எங்களுக்கு திடப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக யார் உண்டு? உண்மையிலே திடப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக உதவி செய்யும். இழந்து போன சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஆறுதல் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உதவி செய்யும். இப்படி செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த கால வேளையிலே தேவனாய கர்த்தர் நீங்கள் இழந்த சமாதானம், இழந்து போன ஆறுதல், இழந்து போனதான ஐக்கியங்கள் எல்லாவற்றையும் திருப்பி உங்களுக்கு தந்து சமாதானப்படுத்தி தைரியப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen. Amen.